எங்களுக்கு எஸ்டிடி அத்தாரிட்டி tamilnadu சார்பாக கிடைச்சது அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும்.
தேசிய அளவில் நடைபெற்ற கூடோ சாம்பியன்ஷிப் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு மதுரையில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. மகாராஷ்டிரா மாநிலம் பூனே மாநிலம் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் ஆண்கள் ராணுவ பள்ளியில் மூன்றாவது தேசிய அளவிலான கூடோ சாம்பியன்ஷிப் போட்டிகள் கடந்த 16ஆம் தேதி முதல் 22ஆம் தேதி வரை நடைபெற்றது. போட்டிகளில் tamilnadu, கேரளா, ஆந்திரா, மகாராஷ்டிரா, கர்நாடகா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த 500க்கும் மேற்பட்ட வீரர்கள் பங்கேற்றனர். தமிழகத்திலிருந்து 50க்கும் மேற்பட்டோர் பங்கேற்ற நிலையில் மதுரையிலிருந்து 7 பேர் கொண்ட வீரர்கள் பங்கேற்றனர். அதில் 3 பிரிவுகளாக நடைபெற்ற போட்டியின் 15, 16, 21 உள்ளிட்ட வயதுக்குட்பட்ட பிரிவுகளில் வெற்றி பெற்ற வீரர்களுக்கு தங்கம், வெள்ளி, வெண்கலப் பதக்கங்கள் வழங்கப்பட்டன. இப்போட்டியில் தங்கப்பதக்கம் வென்ற தமிழக வீரர் விரைவில் நடைபெற உள்ள உலக கூடோ சாம்பியன்ஷிப் போட்டிகளில் பங்கு பெற தேர்வு பெற்றுள்ளனர். மேலும் இப்போட்டியில் வெற்றி பெற்ற வீரர்களுக்கு விளையாட்டுத் துறையில் அரசின் அங்கீகாரமான ORM 2 வழங்கப்பட உள்ளது. இதன் மூலம் அவர்கள் அரசு பணியில் உள்ள வேலை வாய்ப்புகளிலும் கல்லூரிகளில் சேரும்பொழுது கல்விக் கட்டண சலுகைகள் பெற முடியும். மூன்றாவது தேசிய அளவிலான கூடோ போட்டியில் மதுரையைச் சேர்ந்த சத்தியமூர்த்தி தங்கப்பதக்கமும் இவான் முத்துக்குமார் வெண்கலப் பதக்கமும் வென்றனர். மேலும் வெற்றி பெற்ற மற்றும் பங்கேற்ற வீரர்கள் பயிற்சியாளர்களுடன் வந்தபோது மதுரை ரயில் நிலையத்தில் விளையாட்டு வீரர்களின் குடும்பத்தினர் சார்பில் பயிற்சியாளர்கள் வீரர்களுக்கு பொன்னாடை அணிவித்து உற்சாகமாக வரவேற்பு அளித்தனர். தமிழக விளையாட்டுத் துறையில் விளையாட்டை அங்கீகரிக்க வேண்டும், மத்திய அரசு நிதி ஒதுக்குவது போன்று மாநில அரசும் போட்டிகளுக்கு நிதி ஒதுக்க வேண்டும் என அப்போது அவர்கள் கோரிக்கை விடுத்தனர்.
அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக். என் பேர் செந்தில். நாங்கள் வந்து மகாராஷ்டிரா மாநிலத்தில் பூனேல இருக்கிற நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் ஸ்கூலில் மூணாவது கூட நேஷனல் போட்டி நடந்துச்சு. அதில் கலந்துக்கிட்டோம். tamilnadu ரெப்ரசன்டேட்டிவ் பண்ணி மதுரையிலேருந்து 7 பேர் சேர்ந்தோம். அதில் வந்து 2 மெடல் அடிச்சிருக்கோம். ஒன்று பிரான்ஸு, ஒன்று கோல்டு. இதுக்கெல்லாம் காரணம் எங்கள் கோச்சஸ் தான். எங்கள் tamilnadu கூட மதுரை கூட பிரசிடென்ட்டான எங்கள் மகாபிரபு மாஸ்டரும் கோச்சான திருமதி மாஸ்டருக்கும் எங்களோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுக்கு ஸ்பான்சர் பண்ண நல்லவங்களுக்கு ரொம்ப நன்றி. அங்கே வந்து நாங்கள் என்ன கஷ்டப்பட்டோம்னா மொழி தெரியாமல் ஹிந்தி, அவங்க ஃபுல்லாமே ஹிந்தி பேசினாங்க. எங்களுக்கு வந்து ஹிந்தி தெரியல, அதுதான் கஷ்டப்பட்டோம். ஃபினான்ஷியலாக கொஞ்சம் கஷ்டப்பட்டோம். அவ்வளோதாங்க.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் பிரபு. நான் வந்து 13 ஆண்டுகளாக இந்த மார்ஷியல் ஆர்ட்ஸ் ஃபீல்டில் இருக்கிறேன். ஸோ மூன்றாவது முறையாக இந்த தேசிய கூடோ சாம்பியன்ஷிப் நடந்தது. இந்த கூடோ அப்படின்னு என்ன அப்படின்னா, இப்போ வெளிநாட்டுகளில் யூஎஃப்சியில் நடக்குது பார்த்தீங்களா, ரியல் எம்எம்ஏ ஸ்போர்ட். அந்த ரியல் எம்எம்ஏ ஸ்போர்ட் தான் நம்மளுக்கு ஜாப்பனீஸ் மார்ஷியல் ஆர்ட்ஸாக கூடோவாக வந்து கன்வெர்ட் ஆயிருக்குங்க. ஸோ இது நம்ம 2019இல் நம்மளுடைய தமிழகத்துக்குள்ளே வந்து இப்போ தான் பெரிய அளவில் ரீச் ஆகி வந்துட்டு இருக்குங்க. ஸோ இந்த நேஷனல் லெவல் சாம்பியன்ஷிப்புக்கு நம்ம tamilnadu சார்பாக சேலம், ஈரோடு, திருச்சி, நாமக்கல் போன்ற பல்வேறு மாவட்டங்கள் கலந்துக்கிட்டாங்க. மாநில அளவுகள் பார்த்தீங்கன்னா ஜேகே ஜம்மு அண்ட் காஷ்மீர்லேருந்து அந்தமான் நிக்கோபார் வரையிலும் 500க்கும் மேற்பட்ட தேர்ந்தெடுக்கப்பட்ட மாணவர்கள் கலந்துக்கிட்டாங்க. ஸோ அதில் நம்ம tamilnadu சார்பாக மதுரையை ரெப்ரசன்ட் பண்ணி 7 குழந்தைகள் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. ஸோ அவங்கள கைட் பண்ணுற ஒரு கோச்சாக நாங்களும் உள்ள இன்வால்மெண்ட் ஆகி பண்ணோம். ஸோ எங்களுக்கு இது ஒரு ஃபர்ஸ்ட் நேஷனல்ஸ் அப்படின்றனாலையும், ரெண்டாவது சேம் என்னுடைய ஸ்டூடெண்ட் சொன்ன மாதிரி லாங்குவேஜ் ப்ராப்ளம் ஃபர்ஸ்ட், செகண்ட் வந்துக்கிட்டு ஃபினான்ஷியல். இந்த கேமுக்கு வந்துக்கிட்டு கவர்மெண்ட், அதாவது எஸ்டிடி சப்போர்ட் இருந்தது அப்படின்னா நாங்கள் ஒரு சின்ன கோரிக்கை வச்சுக்கிறோம் தமிழகத்துக்கு. தமிழக முதல்வர், அப்புறம் tamilnadu மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு சின்ன கோரிக்கை வச்சுக்கிறோம். இந்த கேம் வந்துக்கிட்டு சென்ட்ரல் ஜாப் ரெகக்னிஷனில் உள்ள இருக்குங்க. அதாவது கேலோ India, எஸ்ஜிஎஃப்ஐ, சாய் இது போன்ற அனைத்து சென்ட்ரலில் இருக்கிற எல்லா sports அத்தாரிட்டிலையும் அப்ரூவல் இருக்குங்க. ஆனால் தமிழகத்தில் எஸ்டிஐடி அத்தாரிட்டி மட்டும் எங்களுக்கு இல்லை. ஸோ அந்த எஸ்டிஐடி அத்தாரிட்டி நம்மளோட கவர்மெண்ட் சைட்லேருந்து tamilnadu சார்பாக எங்களுக்கு கிடைச்சது அப்படின்னா எங்களுடைய ட்ராவல் எக்ஸ்பென்சஸும் எங்களுடைய ஸ்டேட் எக்ஸ்பென்சஸும் எங்களுடைய கூடோ கிட்டு மட்டுமே ரொம்ப எக்ஸ்பென்சஸாக இருக்கும். ஏன்னா டாப் டு பாட்டம் ஹெட் கார்ட்லேருந்து லாஸ்ட் சின் ஃபுட் வரைக்கும் நாங்கள் கவர் பண்ணி தான் விளையாடுவோம். So most hybrid compact foot. So எங்களுக்கு எஸ்டிடி அத்தாரிட்டி tamilnadu சார்பாக கிடைச்சது அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். இப்போ எங்களோட இளைஞர்களுக்கும் ரொம்ப ப்ரொமோஷன் வைஸில் இருக்கும், அவங்களோட லைஃபுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த ஒரு தேசிய விளையாட்டில் கலந்து கொண்ட அனைத்து மாணவர்களுக்கும் ஃபார்ம் 2 சர்டிஃபிகேஷன் ப்ரொவைட் ஆகுதுங்க. ஸோ இந்த ஃபார்ம் 2 என்ன அப்படின்னா அவங்களுடைய சென்ட்ரல் ஜாப்ஸ், அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா ரயில்வேஸ்க்கு மட்டுமே 32, அதாவது 32,000 வேகன்சிஸ் போட்டிருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு sports கோட்டான் அடிப்படையில் ஃபார்ம் 2 ரெகக்னிஷன் சர்டிஃபிகேட்ஸ் அவங்களுக்கு யூஸ் ஆகும். இதை தவிர்த்து அவங்க ஒரு ஸ்கூல் காலேஜஸ் சேர்ந்தாலோ அவங்களுக்கு sports கோட்டாவில் வந்துக்கிட்டு sports கோட்டா 3, அந்த 3% குழந்தைங்களுக்கு காலேஜ் மேனேஜ்மெண்ட்லேருந்து மார்க்ஸ் ரெடியூஸ் ஆகும். First, second area fees reduce ஆகி கொடுப்பாங்க. ஸோ இவங்களுடைய ஃபியூச்சருக்கு ரொம்ப உதவிகரமாக இருக்கும். நம்ம தமிழகத்தில் இருக்கிற மாணவர்கள் கண்டிப்பான முறையில் இந்த ஸ்போர்ட்டை எடுத்து பண்ணணும். அவங்களுடைய ஃபியூச்சருக்கு, முக்கியமாக பெண் குழந்தைங்களுக்கு இது வந்து நார்மல் காம்பேக்ட் ஸ்போர்ட் இல்லைங்க. அதாவது டச் அண்ட் பேக் கிடையாது. ஸோ கராட்டே மாதிரி டச் அண்ட் பேக் கிடையாது, ரியல் இம்பாக்ட் ஸ்போர்ட். உள்ளே இறங்கி அடித்து ஆப்போனண்ட்டை நாக் அவுட் பண்ணணும், இதுதான் கேம். அப்படின்றப்போ குறிப்பாக பெண்களுக்கு ரொம்ப உதவிகரமாக இருக்கக்கூடிய இந்த ஸ்போர்ட்டை வந்துக்கிட்டு ப்ரெஸ் மீடியாக்கள் இருக்க நண்பர்கள் நீங்கள் தான் வந்து கொண்டு போய் சேர்க்கணும். இவ்வளோ தூரம் வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்து எங்களுக்கு ஸ்பான்சர்ஷிப் பண்ண சிவகாசி மருத்துவர் ஐயா சந்தன மாரியப்பன் சார் அவர்களுக்கும், சிவகாசி மருத்துவர் ஐயா சங்கர சுப்பு அவங்களுக்கும் ரொம்பவும் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்து இப்போ இந்த நேஷனல்ஸ்க்கு என் குழந்தைங்க போயிட்டு வந்திருக்காங்க அப்படின்னா அதுக்கு முதல் காரணம் வந்துக்கிட்டு அட்வொகேட் சமூக ஆர்வலர் கருப்பசாமி பாண்டியன் அவர்கள் தான். அவங்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி இவ்வளவு தூரம் எங்களுக்கு கோஆப்ரேஷன் பண்ணி தமிழகத்துக்கு பெருமை சேர்த்த என்னோட சக மாணவர்களுக்கும் அவர்களுடைய பெற்றோர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி. என் பேர் பிரபு சார், மகாபிரபு. நான் மதுரை மாவட்டம் பேரையூர் தாலுகா டி கல்லுப்பட்டியில் என்னோட டோஜோ இருக்குது. என்னோட டோஜோ பேர் MC Dojo.
நேற்று ஒரு டீக்கரில் லாரி பாட்டு போடுறது.
அடுத்து அடுத்து வாங்க.
கிளாப் பண்ணுங்க.
ரைட், கால் போடுங்க.
ஏறி ஏறி இறங்குது.
லைட்டிங் செகண்ட் போடு. அடுத்து அடுத்து வாங்க சார்.
எல்லாரும் நிற்க மாலையோட நிற்க.
இருங்கப்பா, இருங்க. வாங்க.
ரைட், அடுத்து.